ஜெய்வராகி. அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கம். வருகின்ற 4/11/2025 மாலை அம்மாவின் பௌர்ணமி பூஜை, பஞ்ச கலச தீர்த்தம். அதாவது வியாபாரம் மற்றும் தொழிலில் முடங்கி வழி தெரியாமல் இருந்தவர்களுக்கு இந்த அம்பாள் அற்புதமான மகிமையை எடுத்துரைத்ததுதான் பச்சை இலையும் பஞ்சகலச தீர்த்தமும். எண்ணிலடங்காத நோயாற்றல்களினுடைய வெளிப்பாடை தனக்காக உணர்த்த செய்யக்கூடிய தீர்த்தம் மகா தீர்த்தம் சொல்லுவாங்க. அந்த தீர்த்தம் அன்னையினுடைய திருநாமத்தை 1000 முறை உச்சரித்து அம்மாவினுடைய பேரருளால் உருவாக்கப்பட்டதுதான் பச்சை இலையும் பஞ்சகலச தீர்த்தமும். அன்றைய தினம் இரவு எல்லா பக்தர்களுக்கும் கொடுக்கப்படுது. அனைத்து பக்தர்களும் இந்த அம்மாவினுடைய ஆற்றல் என்னன்னா, இவளை முழுமையாக சரணடைந்து சந்திர நிலவொளி என்று இவளுடைய திருப்பாதத்தை இறுக்கி பிடித்துக்கிட்டோம்னால் நமக்கு எல்லாமே சரியாக நடக்கும். இந்த அம்பாள் நாமம் உலகத்தில் மகிமை வாய்ந்தது. ஸ்ரீ ஸ்ரீ யமவாராகி என்கின்ற நாமம் தனக்கென தோன்றப்பட்டு கலியுகத்தில் தன் பிள்ளைகளுக்காக தனக்கே ஆலயம் அமைத்துக் கொண்ட மகாசக்தியினுடைய பெரிய நாமத்தை உச்சரிப்பதே நமக்கு எண்ணிலடங்காத மாற்றம் கொடுக்கும். அந்த தாயினுடைய அற்புதமான பூஜை அன்றைய தினம் இரவு உயிரோட்டம் நிறைந்த பாலை கொண்டு பாலபிஷேகம் செய்ய சொல், என் பக்தனினுடைய பாரத்தை நான் இறக்கி காட்டுவேன் என்று சொல்லி தன் பக்தர்களுக்காக எண்ணிலடங்காத அற்புதம் நிகழ்த்தியதுதான் அந்த பாலபிஷேகம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இவளுடைய திருவருளை பெறுவதற்கும் அன்னையை தாயாக ஏற்பதற்கும் கொண்ட பாலபிஷேகம் அன்றைய தினம் இரவு நடைபெறுகிறது. பக்தர்கள் அனைவரும் முன்கூட்டியே தகவல் கொடுத்து தங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். ஜெய்வராகி. எத்தனை நிமிஷம்?